வணக்கம். லண்டனை மையமாக கொண்டு இயங்கும் ஒரு பினான்சியல் கன்சல்டிங் கம்பெனியின் சமீபத்திய ஆய்வறிக்கை இந்தியா மெல்ல மெல்ல சீனாவின் சந்தையை கைப்பற்றுகிறது என்று தெளிவாக்குகிறது. உலகின் தொழிற்சாலை என்று சீனா பொதுவாக சிறப்பிக்கப்படுவதுண்டு. எலக்ட்ரானிக் பொருட்கள் உட்பட பல உற்பத்தி துறைகளிலும் சீனா முன்னிலையில் இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை மாறத் தொடங்கியுள்ளது. சீனாவின் சந்தையை இந்தியா மெல்ல மெல்ல கைப்பற்றுகிறது என்று அந்த நிறுவனத்தின் ஆய்வு தெரிவிக்கிறது. வெளிநாட்டு நிறுவனங்கள் உட்பட உள்ள நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்திய அரசு. அதனால் குறைவான செலவில் மிக எளிதாக இந்தியாவில் முதலீடு செய்யவும் ஆலைகளை நிறுவி உற்பத்தி செய்யவும் முடியும். அதிக அளவில் இளைஞர்கள் உள்ள நாடாக இருப்பதால் இங்கு தொழிலாளர்கள் கிடைப்பதில் சிரமம் இருக்காது. சீனாவில் தொழிலாளர்களுக்கு கொடுக்கும் அளவு சம்பளம் இந்தியாவில் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அது மட்டுமல்ல, இங்கிருந்து மற்ற நாடுகளுக்கு சுலபமாக ஏற்றுமதி செய்யவும் முடியும். அவ்வாறு பல காரணிகள் இந்தியாவிற்கு சாதகமாக அமைந்துள்ளன. அதனால் உலகளவில் முன்னணி நிறுவனங்களாக உள்ள பல நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வந்து இங்கு முதலீடுகளை செய்து உற்பத்தி செய்கின்றன. இவ்வாறு ஏராளமான நிறுவனங்களும் முதலீட்டாளர்களும் இந்தியாவிற்கு வரும் நிலையில் அதன் பிரதிபலிப்பாக சீனாவிற்கு பொருளாதார இழப்பும் வர்த்தக சரிவும் ஏற்படுகிறது. உதாரணமாக, முன்பு ஆப்பிள் நிறுவனம் சீனாவில் உற்பத்தியை நடத்தியிருந்தது. இன்று அதே ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவிலும் உற்பத்தியை நடத்துகிறது. ஐம்பது சதவிகிதம் சீனாவில் உற்பத்தி செய்திருந்த ஆப்பிள் நிறுவனம் அங்கிருந்து இருபது சதவிகித உற்பத்தியை இந்தியாவிற்கு மாற்றினால் அதனால் ஆப்பிள் நிறுவனத்தால் சீனாவிற்கு கிடைத்த லாபத்தின் நாற்பது சதவிகிதம் இப்போது இழப்பாகும். அதேபோல சீனாவில் முதலீடு செய்ய திட்டமிட்டிருந்த ஒரு நிறுவனம் சீனாவிற்கு பதிலாக இந்தியாவில் முதலீடு செய்யலாம் என்று இந்தியாவிற்கு வந்தாலும் இயல்பாகவே அது சீனாவிற்கு இழப்பை ஏற்படுத்தும் ஒரு விஷயம்தான். உலக நாடுகள் சீனாவை மட்டுமே சார்ந்திருக்க கூடாது என்று முடிவு செய்து அதற்காக உற்பத்தியை மற்ற ஆசிய நாடுகளுக்கும் பரவலாக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. அதில் அவர்கள் இந்தியாவிற்கு முன்னுரிமை அளித்துள்ளார்கள். அப்படியாகும்போது சீனாவின் தற்போதுள்ள உலகின் தொழிற்சாலை என்ற பெருமையை இழக்கும் அந்நாடு. அவ்வாறு உற்பத்தி துறையில் நிகரற்ற சக்தியாக இருந்த சீனாவின் இடத்தை மற்ற நாடுகளும் இனி பங்கிட்டுக் கொள்வார்கள். அதேபோல சீனாவிற்கு வரவிருந்த நிறுவனங்களும் முதலீடுகளும் எல்லாம் இந்தியாவிற்கு வருகின்றன என்பதும் சீனாவிற்கு மிக பெரும் பின்னடைவாகும். காரணம், எதிர்காலம் இந்தியாவின் வசம்தான் என்ற ஒரு கருதல் உலக நாடுகளுக்கு உள்ளது. மக்கள் தொகை அதிகரிப்பு, இளைஞர்களின் எண்ணிக்கை, இந்திய அரசின் உறுதியான மற்றும் வலிமையான முடிவுகள், பொருளாதார வளர்ச்சி இவையெல்லாம் இந்தியாவிற்கு சாதகமாக உள்ளன. அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்தியாவின் காலம்தான் என்று மதிப்பிடுகின்றன உலக நாடுகள். அதனால் பல வாய்ப்புகளை இழக்கிறது சீனா. அந்த வாய்ப்புகள் எல்லாம் இந்தியாவிற்கு வந்து சேருகின்றன. ஃபாக்ஸ்கான் உட்பட உள்ள பெருநிறுவனங்கள் இப்போது இந்தியாவில் தான் பெருமளவில் முதலீடு செய்கின்றன.
மேலும் மேலும் உலகின் முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் இந்தியாவில் முதலீடுகளை செய்ய வருகின்றன. அதில் பெரும்பாலான நிறுவனங்கள் சீனாவை மட்டுமே சார்ந்திருந்த நிறுவனங்களாகும். இப்போது அவர்கள் முதலீட்டின் ஒரு பகுதியை இந்தியாவிற்கு மாற்றும்போது இயல்பாகவே அது சீனாவிற்கு இழப்பை ஏற்படுத்தும். அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயங்களும் இவைதான். அதாவது இந்தியா வளர்ச்சியடையும் போது மெல்ல மெல்ல சீனா வீழ்ச்சியடைகிறது என்பதுதான் உண்மை நிலையாக உள்ளது. காரணம், சீனாவின் வாய்ப்புகள் பெரும்பாலும் இந்தியாவால் கைப்பற்றப்படுகின்றன. முன்பு சீனாவிற்கு மட்டுமிருந்த சாதக நிலைகளும் நன்மைகளும் இன்று இந்தியாவிற்கும் உள்ளன. அதனால் நிறுவனங்கள் இந்தியாவை முதல் தேர்வாக கொண்டுள்ளன. அதன் விளைவாக சீனாவிற்கு ஒரு வலுவான எதிராளியாக மாறியுள்ளது பாரதம்.